அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய இலக்கணம் யாப்பிலக்கணத்திலிருந்து பா, பா வகைகள், பாவினங்கள் பற்றின விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். தேர்வு நோக்கில் எடுக்கப்பட்ட வினாக்கள் கட்டாயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, அளவடி பயின்று வரும் பாக்கள் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா. அளவடி அப்படின்னா நான்கு அடிகள். இதில் வெண்பாவிலே பார்த்தீங்கன்னா குறள் வெண்பா வந்து இரண்டு அடிகளில் வந்துடும். அப்போது அளவடி பயின்று வரக்கூடிய பாக்கள் அப்படின்னா வெண்பாலையும் வரும், ஆசிரியப்பா, கலிப்பா. வஞ்சிப்பா பயின்று வருவன வஞ்சிப்பா, அதாவது வஞ்சிப்பாக்குரிய தலை வரக்கூடியது வஞ்சிப்பான்னு சொல்லலாம். வஞ்சிப்பா அப்படின்றது பார்த்திங்கன்னா மூன்று அடிகளை கொண்டதாக வரக்கூடியது. வஞ்சிப்பா பயின்று வரக்கூடியதை வஞ்சிப்பா அப்படின்னு அழைக்கிறாங்க. மூன்றாவது வினா, பிற தலைகளை ஏற்காத பா அப்படின்னா வெண்பா. வெண்பா பார்த்திங்கன்னா இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்பாக்குரிய தலைகளை மட்டும்தான் ஏற்று வரும், பிற தலைகள் வந்து வராது. நான்காவது வினா, நான்கு பாக்களுள் தலைமைத்தன்மை உடையதாக சிறப்பு பெற்று விளங்கக்கூடிய பா என்னப்பானா வெண்பா. நான்கு வகை பாக்களுள் தலைமைத்தன்மை உடையதாக சிறப்பு பெற்று விளங்கக்கூடிய பா வெண்பா. வெண்பா வந்து எழுதுவது வந்து கடினம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீதி நூல்கள், அறநூல்கள் எல்லாமே வெண்பாக்களால் இயற்றப்பட்டிருக்கும். ஐந்தாவது வினா, நால்வகை பாக்களில் பெருமை மிக்க பா அப்படின்னா ஆசிரியப்பா. எளிமையான பாவகை அப்படின்னா ஆசிரியப்பாவை சொல்லலாம். நம்முடைய சங்க இலக்கிய நூல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரும்பான்மையும் ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டிருக்கும். ஆறாவது வினா, ஆசிரியப்பாவினுடைய வேறு பெயர்கள் என்னன்னா அரசர்பா, அந்தணர்பா. ஆசிரியப்பாவுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் அரசர்பா அல்லது அந்தணர்பா. ஏழாவது வினா, அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் மொத்தம் பதிமூன்று. அசைக்கு உறுப்பாகக்கூடிய எழுத்துக்கள் பதிமூன்று. எட்டாவது வினா, செய்யுளில் இடம்பெறும் பாவினங்கள் தாழிசை, துறை, விருத்தம். செய்யுளில் இடம்பெறக்கூடிய பாவினம் தாழிசை, துறை, விருத்தம். ஒன்பதாவது வினா, வெண்பாவினுடைய வகைகள் ஐந்து. வெண்பாவினுடைய வகைகள் ஐந்து. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்ரோடை வெண்பா. இந்த வெண்பாவினுடைய ஐந்து வகைகளில் பார்த்தீங்கன்னா குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியால் அமைந்த பெயர்கள். இந்த இன்னிசை வெண்பா என்பது பார்த்தீங்கன்னா ஓசையை அமைத்து பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இன்னிசை வெண்பா, இனிய ஓசையுடையது தான் இன்னிசை வெண்பா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பக்ரோடை வெண்பா என்பது தொடையால் பெயர் பெற்றது. பக்ரோடை வெண்பா என்பது தொடையால் பெயர் பெற்றது. அதே மாதிரி ஐந்து அடிகளுக்கு மேலே ப பனிரெண்டு அடிகளுக்கு குறையாமல் வரக்கூடியது, அதாவது ஐந்து அடிக்கு மேலும் பனிரெண்டு அடிகளுக்கு இடைப்பட்ட வரிகளுடையது பக்ரோடை வெண்பா அப்படின்னு சொல்கிறது விளக்கம். பத்தாவது வினா, நான்கு அடியில் மிக்க பல அடியால் வருவதுன்னா பக்ரோடை வெண்பா. நான்கு, நான்குக்கு மேற்பட்ட அப்படின்னாலே ஐந்து வந்துடும். ஐந்து அடிகள், நான்கு அடிகளுக்கு மிக்கு வரக்கூடிய அடிகளை பக்ரோடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிரியப்பாவினுடைய வகைகள் நான்கு. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகைகள் இருக்குது. இந்த நேரிசை ஆசிரியப்பா பார்த்தீங்கன்னா ஓசையால் பெயர் பெற்றது. இணைக்குரல் ஆசிரியப்பா வந்து அடியால் பெயர் பெற்றது. இடைப்பல குன்றின் இணைக்குரல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நூற்பா அடிகளும் வரும். நிலைமண்டிலம் பொருளால் பெயர் பெற்றது. அடிமண் அடிமறி மண்டிலம் வந்து தொடையால் பெயர் பெற்றது. அடிமறி மண்டிலம் தொடையால் பெயர் பெற்றது. பன்னிரெண்டாவது வினா, நேரிசை ஆசிரியப்பா ஈற்று அயலடி சிந்தடியாகவும் ஏனைய அடி அளவடியாகவும் வரும். நேரிசை ஆசிரியப்பாவில் ஈற்று அயலடி மட்டும் பார்த்தீங்கன்னா சிந்தடி மூன்று சீர்களை கொண்டு வரும். ஏனைய அடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான்கு சீர்களை பெற்று வரும். பதிமூன்றாவது வினா, இணைக்குரல் ஆசிரியப்பா முதலடியும் இறுதி அடியும் அளவடியாக வரும். இடையில இருக்கக்கூடிய அடிகள் வந்து இரண்டு சீர்களை பெற்ற குரலடியாகவும் மூன்று சீர்களை பெற்ற சிந்தடியாகவும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இணைக்குரல் ஆசிரியப்பா முதலடியும் இறுதி அடியும் நான்கு சீர்களை பெற்று அளவடியாக வரும். இடையில இருக்கக்கூடிய அடிகள் எல்லாமே இரண்டு சீர்களை பெற்ற குரலடியாகவும் மூன்று சீர்களை பெற்ற சிந்தடியாகவும் வரும். நான்காவது வினா, நிலைமண்டில ஆசிரியப்பா எப்படி வரும்னா அனைத்தும் அளவொத்து வரக்கூடிய அடிகள். அனைத்துமே அளவொத்து நான்கு அடிகளாக வரும். நிலைமண்டில ஆசிரியப்பா அனைத்தும் அளவொத்து வருவது. பதினைந்தாவது வினா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா இதுவுமே பார்த்தீங்கன்னா அனைத்தும் அளவொத்து எழுத்தாலும் பொருளாலும் ஓசையாலும் மாறாமல் வரும். எந்த அடிகளை எங்கே எடுத்து போட்டாலும் அந்த அடிகளுடைய பொருள் மாறுபடாமல் நமக்கு தேவையான பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது அடிமறி மண்டில ஆசிரியப்பா. பதினாறாவது வினா, ஆசிரியப்பாவினுடைய இனங்கள் எத்தனைன்னா மூன்று. ஆசிரியப்பாவுடைய இனங்கள் மூன்று. ஆசிரிய தாழிசை, ஆசிரியத்துறை, ஆசிரிய விருத்தம். ஆசிரியப்பாவின் இனங்கள் மூன்று: ஆசிரிய தாழிசை, ஆசிரியத்துறை, ஆசிரிய விருத்தம். பதினேழாவது வினா, ஒரு பொருள் மேல் தனித்தோ மூன்று அடுக்கிய வருதல் என்னன்னா ஆசிரிய தாழிசைன்னு சொல்றாங்க. ஒரு பொருள் மேல தனியாகவோ அல்லது மூன்று அடுக்கியோ வர்றதுக்கு பெயர் ஆசிரிய தாழிசை. பதினெட்டாவது வினா, நான்கடியாய் ஈற்று அயலடி குறைந்து இடைமடக்காய் வருவது ஆசிரியத்துறை. நான்கு அடியாய் ஈற்று அயலடி, ஈற்று அயலடினா கடைசி அடிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அடிக்கு பேர் தான் ஈற்று அயலடி. குறைந்தும் இடைமடக்காய் வருவதும் என்னன்னா ஆசிரியத்துறை. பத்தொன்பதாவது வினா, கழிநெடிலடி நான்கு அளவொத்து வருதல் என்னன்னா ஆசிரிய விருத்தம். கழிநடில் கழிநெடிலடி நான்கு அளவொத்து வருவதுக்கு பெயரு ஆசிரிய விருத்தம். அப்போ ஆசிரிய விருத்தத்தில் வரக்கூடிய பாக்கள் அளவொத்து வரக்கூடியதா இருக்கும், நான்கு அடிகளை உடையதா வரும். இருபதாவது வினா, கலிப்பாவின் உறுப்புக்கள் ஆறு.
தரவு, எருத்தம் இதெல்லாம் வந்து முதல் நிலைன்னு சொல்கிறாங்க. தரவு, எருத்தம்ன்ற உறுப்புகள் முதல் நிலையாக வரும். தாழிசை அப்படின்றது இடைநிலை பாட்டுன்னு அழைக்கப்படுது. தாழிசை என்ற உறுப்புக்கு பெயர் இடைநிலை பாட்டு. தனி சொல் அப்படின்னா விட்டிசை கூன் அல்லது தனிநிலை என அழைக்கப்படுது. தனி சொல் எப்படி அழைக்கிறாங்க? விட்டிசை கூன், தனிநிலை. நான்கு அம்போதுரங்கம். அம்போதுரங்கத்துக்கு என்னென்ன பெயர்னா அசையடி, பிரிந்திசை குரல், சொற்சீரடி, எண், இதெல்லாம் அம்போதுரங்கம். ஐந்தாவது அராகம். அராகம்னா வண்ணகம், முடுக்கியல், அடுக்கியல் அப்படின்ற பெயரில் வரும். வண்ணகம், முடுக்கியல், அடுக்கியல், இசை என்ற பெயரில் வரும். சுரிதகம் எப்படி வரும்னா அடக்கியல், வாரம், வைப்பு, போக்கியல் என்ற பெயர்களை கொண்டு வரும். அப்போ கலிப்பாவினுடைய உறுப்புக்கள் ஆறு: தரவு, எருத்தம், தாழிசை, தனிசொல், அம்போதுரகம், அராகம், சுரிதகம். இருபத்தி ஒன்றாவது வினா, ஆசிரிய சுரிதகமோ வெள்ளை சுரிதகமோ பெற்று வந்தால் அதுக்கு பெயர் தான் கலிப்பா. ஆசிரிய சுரிதகமோ வெள்ளை சுரிதகம்னா வெண்பாக்குரிய சுரிதகமோ பெற்று வருவது கலிப்பா அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இருபத்தி ரெண்டாவது வினா, கலிப்பாவினுடைய வகைகள் எத்தனைன்னா மூன்று. கலிப்பாவினுடைய வகைகள் மூன்று என்னென்னா ஒத்தாழிசை களி, வெண்களி, கொச்சகக்களி. ஒத்தாழிசை களி, வெண்களி, கொச்சகக்களி. இருபத்தி மூன்றாவது வினா, ஒத்தாழிசை களியின் வகைகள் எத்தனைன்னா மூன்று. ஒன்று நேரிசை ஒத்தாழிசை களி, அம்போதுரக ஒத்தாழிசை களி, வண்ணக ஒத்தாழிசை களி. ஏற்கனவே மேலே நம்ம பார்த்தோம் கலிப்பாவினுடைய வகைகள் மூன்றுன்னு. அதில் ஒரு வகை தான் ஒத்தாழிசை கலிப்பா. அந்த வகையை வந்து மேலும் மூன்றாக பிரிக்கிறாங்க. இந்த ஒத்தாழிசை களியினுடைய வகைகளை மூன்றாக பிரிக்கிறாங்க. நேரிசை ஒத்தாழிசை களி, அம்போதுரங்க ஒத்தாழிசை களி, வண்ணக ஒத்தாழிசை களி. இருபத்தி நான்காவது வினா, ஓசையால் பெயர் பெற்றது வெண்களி. ஓசையால் பெயர் பெற்றது என்னன்னா வெண்களி. இருபத்தைந்தாவது வினா, கொச்சக கலிப்பாவின் வகைகள் எத்தனை அப்படின்னா ஐந்து. கொச்சக கலிப்பாவுடைய வகைகள் ஐந்து. தரவு கொச்சக கலிப்பா, தரவினை கொச்சக கலிப்பா, சில் தாழிசை கொச்சக கலிப்பா, அது வந்து சிற்றாழிசை கொச்சக கலிப்பான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பல்தாழிசை கொச்சக கலிப்பா, பற்றாழிசை கொச்சக கலிப்பான்னு சொல்லலாம். இந்த மாதிரினா மயங்கிசை கொச்சக கலிப்பா. இந்த ஐந்தும் கொச்சக கலிப்பாவினுடைய வகைகள். இருபத்தி ஆறாவது வினா, கலிப்பாவின் இனங்கள் அப்படின்னா கலிப்பாவின் இனங்கள் மூன்று. களித்தாழிசை, ஒரு பொருள் மேலே மூன்று அடுக்கி வர்றது கலித்தாழிசை. கலித்துறைனா நெடிலடி நான்கு பெற்று வந்தால் அது கலித்துறை. கலித்துறைன்றது நெடிலடி நான்கு பெற்று வரும். களி விருத்தம் அப்படின்னா அளவடி கொண்டு துள்ளலோசை இன்றி வரும். கலிப்பானாலே நம்ம துள்ளலோசை பெற்று வரும்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் களி விருத்தம் என்பது அளவடிகளை பெற்று துள்ளலோசை இல்லாமல் வரும். இருபத்தி ஏழாவது வினா, சுரிதகம் தனிச்சொல் பெற்று வரும் பா எந்த பானா வஞ்சிப்பா. சுரிதகமும் தனிச்சொல்லும் பெற்று வரக்கூடிய பாக்கு பெயர் வஞ்சிப்பா.
இருபத்தி எட்டாவது வினா, வஞ்சிப்பாவினுடைய இனங்கள் எத்தனைனா மூன்று இருக்கு. வஞ்சிப்பாவினுடைய இனங்கள் மூன்று. வஞ்சி தாழிசை, வஞ்சித்துறை, வஞ்சி விருத்தம். வஞ்சித்துறை எப்படி வரும்னா குறளடி நான்கு பெற்று ஒரு பொருள் மேலே மூன்று அடிக்கு வரும். குறளடி நான்கு பெற்று ஒரு பொருள் மேலே மூன்று அடிக்கு வந்தால் அதுக்கு பேர் வஞ்சி தாழிசை. குறளடி நான்கும் தனித்து வந்துச்சுன்னா அதுக்கு வஞ்சித்துறை. குறளடி நான்கு தனித்து வந்துச்சுன்னா வஞ்சித்துறை. வஞ்சி விருத்தம்னா சிந்தடி நான்கு பெற்று வருவது. சிந்தடி நான்கு பெற்று வந்தால் அதுக்கு வஞ்சி விருத்தம்னு பேர். இருபத்தி ஒன்பதாவது வினா, குறளடியாகவும் சிந்தடியாகவும் வருவது என்ன அப்படின்னா வஞ்சிப்பா. குறளடியாகவும் சிந்தடியாகவும் வர்றது வஞ்சிப்பா. முப்பதாவது வினா, வெண்டலை மிகுந்தும் பல அடிகள் வருவது என்னன்னா கலிவெண்பா. வெண்டலை மிகுந்து பல அடிகளால் வர்றதுக்கு பெயர் கலிப்பா. அப்போது இந்த பகுதியில் நம்ம பா பாவினங்கள் எல்லாம் பற்றி பார்த்தோம். இந்த பகுதி அப்படின்னாலே ரொம்ப கடினமான பகுதிகள் தான். அப்போது ஒன்று இரண்டு முறை நம்ம கேட்கும்போதோ இல்லை எழுதி வச்சு படிக்கும்போதோ இது மனதில் பதியும் அப்படின்ட்டு இதில் ஒரு முப்பது வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.